பரிசு அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி Vijayashanthi வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படம்லாம் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படமெல்லாம் பார்க்கும்போது எப்படி Vijayashanthi மேடம் அவங்கள பார்த்தாக்க அந்த காவல்துறை அதிகாரி எப்படி அந்த ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க, அதே மாதிரி அன்பாகவும் இருப்பாங்க, பண்பாகவும் இருப்பாங்க, பாசமாகவும் இருக்காங்க.
அதான் பேச சார் பேசும்போது இங்க தான்.
அந்த மாதிரி அவங்கள நான் வந்து இன்னைக்கு நேரடியாக பார்க்குறேன். உண்மையிலே மேடம், என்னை விட வந்து நீங்கள் வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கீங்க இந்த படத்தில். ஏதோ ஒரு நாலு பாட்டுக்கு ஆடணும், ஃபைட் பண்ணணும் அப்படின்னு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு கருத்து சொல்லணும், நாட்டை முக்கியமாக எவ்வளோ தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு தூய்மை பற்றி இதில் ஒரு பாட்டு கூட இருக்குது. அநேகமாக நீங்கள் பிஜேபியா?
ஐயோ,
அது பிஜேபியா என்னன்னு தெரியல, ஆனால் அது சம்மந்தம் மாதிரி தான் இருந்துச்சு நான் படம் பார்க்கும்போது.
அது பிஜேபிக்கு சாங்குக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது வந்து மகாத்மா காந்தி அவர்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தூய்மைன்றது, மகாத்மா காந்தி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஸோ மேடம்க்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் பண்ணணும், இப்படி பண்ணணும், மக்களுக்கு தெரிய வைக்கணும்னு சொல்லி.
ஓ ஓ ஓ
நமக்கும் பிஜேபிக்கும் நம்ம எல்லாரும் we are Indian.
மேடம்னு சொல்லி அவங்க டைரக்டர் தானே சொல்றீங்க?
இல்லை, அம்மா அம்மா கலா அம்மா, கலா அல்லூரி அம்மா.
கலா கலா அல்லூரி மேடம், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நம்ம சமூகத்திற்கு ஒரு கருத்து சொல்கிற படத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. மேடம் ஜான்விகா அவர்கள் மூலமாக உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த மாலையை கொடுப்பா. பொதுவாகவே
மாலை
நான் இப்போ வந்து இந்த மாலை போடுறது வந்து ஹீரோயினுக்கு போடல, இந்த நாட்டுக்கு ஒரு பண்பான பாசமான உண்மையான ஒரு கருத்து சொல்ல வந்த இந்த சகோதரிக்கு இந்த மாலையை போடுறேன். போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க.
Case number one, case number two, case number three.
நீங்களே நீங்களே போடுங்க போடுங்க போடுங்க. ஓகே, அந்த உதிரிய உதிரிய
Super.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இன்னும் நீங்க பல பல வெற்றி படங்கள் கொடுத்துட்டே வரணும்.
Super super super.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா?
அப்படியே இருக்கட்டும்.
ம் எதுவும் நீங்க
ஓ
சூப்பர். உங்களுக்கும் வாழ்த்துக்கள் பிரதர். உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக டான்ஸ் நல்லா சூப்பராக கலக்கி இருந்தீங்க.
அந்த ஜான் ஜான்
வாழ்த்துக்கள்.
அதான் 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 சூப்பராக இருந்துச்சு.
இங்க இங்க வாங்க வாங்க.
வாழ்த்துக்கள். ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபைட்லாம் நல்லா எக்ஸ்ட்ராடினரியா இருந்துச்சு. மேடம் எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா ஹீரோயினோட வெயிட்டு கேட்டால் தான் பிரச்சனை ஆகி போயிடும். அதனால நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ நீங்கள் ஃபைட் பண்ணீங்க இல்லையா, உங்கள் வெயிட்டெல்லாம் கேட்கல, அதெல்லாம் வேணாண்டா, ஃபைட்டில் இது கேட்கல.
Case number four.
ஃபைட் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த வில்லன்கள்லாம் அடித்து பந்தாடினீங்கல்ல, அப்போ நிறையா டூப் போட்ட மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் ஃபைட் பண்ணப்போ அவங்களோட வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு? ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் இருந்தாங்களா எப்படி?
ஆக்சுவலி அவங்க வெயிட்டு பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து ஐடியா இல்லை. நான் மாஸ்டர் என்ன சொன்னாலும் அது பண்ணுறது தான் என்னுடைய தாட்டு. அவங்க வெயிட்டோ இல்லை என்னுடைய க கஷ்டமோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. அவங்க மாஸ்டர் சொல்கிறது நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். சொல்லுங்க
நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமா மேடம்.
மைக் ஏதோ இருக்கு.
I love the way your confidence.
Madam madam கொஞ்சம் ஜட்ஜை பார்த்து பேசுங்க மேடம், ஜட்ஜை பார்த்து பேசுங்க. Your honour அப்படின்னு பேசுங்க. சட்டத்தை கையில் எடுத்து பேசுங்க, பாயிண்ட் பாயிண்டா பேசுங்க. எப்படி இந்த பரிசு படத்துல ஹீரோயின் ஜான்விகா அவர்கள் எப்படி சட்ட திட்டங்களை எப்படி வகுத்து எப்படி பாயிண்ட் பாயிண்டா பேசுனாங்களோ அதே மாதிரி பேசுங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆ
மேம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல மெசேஜ் டு the people. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நடிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு விமனுக்கு எம் எம்பவர்மெண்ட்டாக நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. I request everyone to watch this movie. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. எவ்ரி ஒன் will enjoy. கிட்ஸ்ல இருந்து ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். Yes, all the best for the future ma'am.
கணம் கோற்றார் அவர்களே, மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துல ஹீரோயின் ஜான்வி அவர்கள் சும்மா பிச்சு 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 உதறாங்க. டான்ஸ்ல மட்டும் இல்ல, ஃபைட்லயும் சரி, அந்த மாதிரி பறந்து பறந்து அடிக்கிறீங்க அப்படின்னு தானே சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இதுதான் கணம் கோற்றார் அவர்களே ஜட்ஜு. அதனால
ஜட்ஜ் நீங்க தான், நீங்க தான் சொல்லணும் ஜட்ஜ்.
அதனால your honour, இந்த படம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நீங்க ஒரு தீர்ப்பை சொல்லுங்க your honour அவர்களே, கணம் கோற்றார் அவர்களே.
போதும். Thank you.
உங்க பேர் மேடம்?
Kiruthika.
Kiruthika. பாத்தீங்களா, இவங்க பேரு கிருத்திகா, அவங்க பேரு ஜான்விகா. ஜான்விகா தானே மேடம்? அவங்க பேரு ஜான்விகா, இவங்க பேரு கிருத்திகா. கண்ணகி நகர்ல இருக்காங்களே, அவங்க பேர் என்ன?
Karthika.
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 இப்ப என்ன ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா?
ஆ ஜான்விகா, கிருத்திகா, கார்த்திகா, கார்த்திகா, கிருத்திகா, ஜான்விகா, இந்த மூணு பேருமே சிங்க பெண்கள்.
கார்த்திகா. கார்த்திகா, ஜான்விகா,
அவங்க சினிமால கருத்து சொல்றதுக்காக பரிசு என்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்க கிருத்திகா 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 அவர்கள் ஆமா, மக்களுக்கு வந்து சட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இவங்க சட்டம் படிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விளையாட்டுல நல்லா பெரிய அளவுல வந்திருக்காங்க. அவங்க பேர் என்ன?
கார்த்திகா, கார்த்திகா.
கார்த்திகா. மூணு பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து அடுத்தபடியாக நம்ம ஜான்விகா மேடம் அவர்கள் பறந்து பறந்து அடிப்பாங்க. வாங்க. ஆ, இப்போ இந்த ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹீரோக்கு ஏன் கொடுக்கவே இல்லைங்க. இதாங்க பேர். ஏப்பா என்னப்பா எனக்கு மட்டும் ஹீரோயின் கட்சி சைடு அனுப்பிச்சுடுறா?
பா சுகர்ப்பா, பார்த்துப்பா.